தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, தவக்காலத்தின் பதிமூன்றாம் நாளில் நாம் என்னோடு நடப்பாயா தந்தையை போல என்ற தலைப்பில் இறைவார்த்தை இன்று நாம் தியானிக்கவிருக்கிறோம். நம்முடைய தந்தைகளை நாம் கூர்ந்து கவனித்தோம் என்றால் என்றாவது எப்போதாவது நம்மிடம் முரடர்களைப் போல் அவர்கள் நடந்திருப்பதுண்டா? இரக்கமற்ற ஈர இரக்கமற்ற உள்ளத்தில் லீவில்லாமல் அவர்கள் நம்முடைய வாழ்க்கையில் நடத்தினதுண்டா? நீ குற்றவாளி என்று சொல்லி நம்மை குற்றவாளி கூண்டிற்குள் எப்பொழுதாவது தள்ளியதுண்டா? நீ எப்பொழுதும் இப்படித்தான், உன்னால் தான் எல்லாம் ஆனது, உன்னால் தான் நம்முடைய குடும்பம் நாசமாய் போனது, உன்னால் தான் என்னுடைய பெயர் கெட்டு போனது, உன்னால் தான் என் வாழ்க்கையில் முன்னேற்றம் இல்லை, உன்னால் தான், உன்னால் தான், உன்னால் தான், எல்லாம் உன்னால் தான் என்று சொல்லி குற்றவாளி கூண்டுக்குள் ஒரு தகப்பனால் தன் பிள்ளையை ஏற்ற முடியுமா? ஒரு உண்மையான தகப்பனால் தன் பிள்ளையை மன்னிக்காமல் ஒரு வாரத்திற்கு மேல் பேசாமல், முகம் சுழிக்காமல், முகம் காட்டாமல், முகம் கொடுத்து பேசாமல் இருக்க முடியுமா? ஆம், எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, தகப்பனுக்கு தன் பிள்ளை பிள்ளைதான். அது எப்பேற்பட்ட பிள்ளையாக இருந்தாலும், எப்பேற்பட்ட தருதலையாக இருந்தாலும், உலகம் தன் பிள்ளை குறித்து என்னதான் சொன்னாலும், என்னதான் பட்டப்பெயர் வைத்தாலும், என்னதான் பழி சொன்னாலும், எப்படித்தான் அவர்களை குறித்து தன் பிள்ளைகளை குறித்து அவமான சொற்களை வீசினாலும், தன் தகப்பனுக்கு தன் பிள்ளை தன் பிள்ளைதான். என் பிள்ளை அப்படி செய்திருக்க மாட்டான், அவன் நல்லவன், அவன் மேல் எனக்கு நம்பிக்கை உண்டு என்று சொல்லி தன் பிள்ளைகளை குறித்து மார்தட்டி பெருமைப்படுவார்களே தவிர ஒரு நாளும் குற்றவாளி என்று தீர்ப்பளிக்க மாட்டார்கள். ஒரு நாளும் இரக்கமற்ற ஈவு இரக்கமற்ற செயல்களை செய்ய மாட்டார்கள். ஒரு நாளும் தன் பிள்ளைகளை கண்டனத்திற்கு உள்ளாக மாட்டார்கள். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, ஒரு சாதாரண உலகத்தை சார்ந்த ஒரு தகப்பனே தன் பிள்ளையை குறித்து உரிமை சொந்தம் கொண்டாடி தன் பிள்ளைக்காக போராடும் பொழுது நம்முடைய பரலோக தகப்பன் நமக்காய் எவ்வளவு இறங்குவார், அவர் நம் மீது எவ்வளவு இரக்கத்தோடு கண்ணோக்கி பார்ப்பார். இந்த நற்செய்தி வாசகத்தில் லூக்கா நற்செய்தி ஆறாம் அதிகாரம் முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழு வசனங்களில் இதுதான் நாம் வாசிக்கின்றோம். உங்கள் தந்தை இரக்கமுள்ளவராயிருப்பது போல நீங்களும் இரக்கமுள்ளவர்களாயிருங்கள். பிறர் குற்றவாளிகள் என தீர்ப்பளிக்காதீர்கள், அப்போதுதான் நீங்களும் தீர்ப்புக்கு உள்ளாக மாட்டீர்கள். மற்றவர்களை கண்டனம் செய்யாதீர்கள், அப்போதுதான் நீங்களும் கண்டனத்துக்கு ஆளாக மாட்டீர்கள். மன்னியுங்கள், மன்னிப்பு பெறுவீர்கள். இதுதான் இதுதான் நம்முடைய பரலோக தந்தை. அந்த தந்தை விரும்புவதும் இதுதான். அவர் இருப்பது போல நாமும் இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார். வழியோரம் குற்றுயிராய் கிடந்த யாரென்று தெரியாத அந்த மனிதனுக்கு உதவின நல்ல சமாரியன் இரக்கத்தோடு தன்னிடமிருந்த எல்லா பணத்தையும் கொடுத்து மீதி தேவைப்பட்டால் நான் வந்து மீண்டும் செலுத்துவேன் என்று சொல்லி அந்த அந்த குற்றுயிராய் கிடந்த அந்த சகோதரனுக்கு வாழ்வு கொடுத்த நல்ல சமாரியன், சமுதாயமே இவள் குற்றவாளி, இவள் கல்லெறிந்து கொல்லப்பட வேண்டும் என்று சொல்லி விபச்சாரத்தில் பிடிபட்ட பெண்ணை பரிசேயர்களும் அறநூலறிஞர்களும் இயேசுவிடம் கொண்டு வந்த பொழுது, யாருமே உனக்கு தீர்ப்பளிக்கவில்லையா? நானும் உனக்கு தீர்ப்பளிக்க மாட்டேன், இனி பாவம் செய்யாதே என்று சொல்லி அன்போடு இரக்கத்தோடு குற்றவாளி என்று குற்றவாளி கூண்டில் தள்ளாமல், குற்றவாளி என தீர்ப்பளிக்காமல் மன்னித்து அரவணைத்த இயேசு தன்னை சிலுவையில் அறைந்த கள்வர்களையும் கொடூரமானவர்களையும் நயவஞ்சகமுடையவர்களையும் சிலுவை மரத்திலிருந்து தந்தையே இவர்கள் அறியாமல் செய்கிறார்கள், இவர்களை மன்னியும் என்று சொல்லி தம் மன்னிப்பை வெளிப்படுத்தின இயேசு. இந்த இயேசு அவரை போல இரக்கமுள்ளவர்களாக, நல்ல சமாரியர்களாக, தன்னுடைய கண்களில் இருக்கும் மரக்கட்டையை பார்த்தா பார்க்காமல், அடுத்தவர்கள் கண்கள் இருக்கிற சிறு துரும்பை பார்க்காமல், எவ்வளவுதான் எதிரிகள் நமக்கு எதிராக எழுந்தாலும் அவர்களையும் மன்னித்து அவரை போல வாழ, இரக்கமுள்ளவர்களாய் வாழ, தீர்ப்பளிக்காமல் வாழ, மன்னித்து வாழ இன்றைய நாளில் நம்மை அழைப்பு விடுக்கிறார். அவர் கடவுள், நாம் மனிதர்கள். இது எப்படி நமக்கு சாத்தியமாகும் என்ற கேள்வி எழலாம். ஆம், எனக்கு பிரியமானவர்கள், நாம் மனிதர்கள், பலவீனமுடையவர்கள். பவுலடியார் அறிக்கையிடுவது போல, எதை நாம் செய்யக்கூடாது என்று விரும்புகிறோமோ அதையே நாம் செய்கிறோம். எதை நாம் செய்ய விரும்புகிறோமோ அதை நாம் செய்வதில்லை. நமக்குள் இருக்கிற பாவம் நாம் செய்யக்கூடாது என்று விரும்புகிறதை செய்ய தூண்டுகிறது. மன்னிக்க வேண்டும் என்ற ஆசை இருக்கிறது தான். யாரையும் குற்றவாளி என்று தீர்ப்பிடக்கூடாது என்ற ஆசை இருக்கிறது தான். இரக்கம் உள்ளவராய் வாழ வேண்டும், பகிர்ந்து வாழ வேண்டும், மன்னித்து வாழ வேண்டும், சகோதர சகோதரிகளில் இயேசுவை காண வேண்டும் என்ற வாஞ்சையும் ஆசையும் இருக்கிறது தான். ஆனாலும் முடியவில்லை. நம்முடைய சொந்த முயற்சியினாலோ சொந்த பலனாலோ நம்மால முடியாததை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு இணைந்து வாழும் பொழுது, அவருடைய பிரசன்னத்தில் தங்கியிருக்கும் பொழுது, அவருடைய உதவியை நாடும் பொழுது, அவரை போல வாழக்கூடிய அவருடைய சிந்தையை நம்முடைய சிந்தையாய் மாற்றி, அவருடைய பார்வையை நம்முடைய பார்வையாய் மாற்றி, அவருடைய உணர்வுகளை நம்முடைய உணர்வுகளாய் மாற்றி, நமக்குள் அவர் ஒவ்வொரு நாளும் வளர்ந்து, நமக்குள் அவர் ஒவ்வொரு நாளும் உருவெடுத்து அவரை போல வாழக்கூடிய இரக்கத்தை, கிருபை அவர் நமக்கு தருவார். சரணாகதியாகவும் அவருடைய பிரசன்னத்தில் அர்ப்பணிப்போம் நம்மை முழுமையாக, பலவீனங்களோடு, இயலாமைகளோடு, தோல்விகளோடு. என்னால் முடியாது இயேசுவே, ஆனால் உம்மோடு சேர்ந்து எனக்கு வலுவூட்டுகிற உம் துணையோடு என்னால் எதையும் செய்ய முடியும் என்ற விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு அவரை பற்றி பிடிப்போம், பலனடைவோம், திடனடைவோம், அவரோடு கூட நடப்போம். செபிப்போமா? எங்களை அளவுக்கு அதிகமாக நேசிக்கின்ற எங்கள் அன்பு தெய்வமே, உம்மை போல நீர் இரக்கமுடையவராய், நீர் தீர்ப்பளிக்காதவராய், நீர் மன்னிப்பு கொடுக்கிறவராய் இருப்பது போல நாங்களும் அப்பா இரக்கமுடையவர்களாய் வாழ, அன்பு செய்து வாழ, மன்னித்து வாழ, எங்களுக்குள் இருக்கிற மரக்கட்டைகளை பார்க்காமல் அடுத்தவர்கள் கண்களில் இருக்கிற சிறு துரும்பை பார்க்கின்ற அந்த குறுகிய மனப்பான்மை விலக்கி, அந்த தீர்ப்பு கொடுக்கக்கூடிய கண்டனம் செய்யக்கூடிய மனப்பான்மை நீக்கி, உம்மை போல இருதயத்துல சாந்தத்தோடும் தாழ்ச்சியோடும் கனிவோடும் மன்னிப்போடும் வாழ எங்களுக்கு வரம் தாரும். ஆமேன்.